நம்மள நிறைய பேர் வந்து என்னன்னா, இப்ப வயலை வந்து எதுக்காக வந்து உழுதுட்டு பயிர் பண்றோம் அப்படின்னே தெரியாம இருக்கும். அதோட ந- வி- அதுல கிடைக்கக்கூடிய நன்மைகளை பத்தியும் நமக்கு வந்து அதிகமா தெரியாம இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி வந்து உங்க நிலத்துல வந்து ஒரு பயிர் போட்டிருப்பீங்க. அந்த பயிரை நீங்க அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் அதுல இருந்து வரக்கூடிய அந்த தாவர கழிவு இருக்குல்ல, நீங்க வந்து ஒரு தடவை உங்க நிலத்தை உழும்போது மேல இருக்கிற தாவர கழிவு வந்து மண்ணுக்கு அடியில போய் அது மக்கி மண்ணுக்கு வந்து அடுத்து உரமாகும்.
சேமிச்சு வச்சுக்கோன்னு ஒரு வார்த்தையை நீ யூஸ்.
அது மட்டும் இல்லாம கீழே இருக்கிற மண் வந்து மேல வர்றதுனால அதுல வந்து அஹ், சத்துக்கள் வந்து அதிகமா இருக்கும். அந்த மண்ணு மேல இருக்கும்போது இப்போ இருக்கிற போட்டிருக்க பயிருக்கு வந்து அதோட வளர்ச்சிக்கு வந்து உதவிகரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
தொடர்ச்சியா நம்ம பயிர் பண்றதுனால வந்து அடிமண்ணானது வந்து இறுகிறது. இறுகிறதுனால வந்து நம்ம அடுத்த தடவை பயிர் பண்ணும்போது வந்து அந்த பயிருடைய வேர் வந்து உள்ள இறங்க முடியாம அந்த பயிர் வந்து காத்து மழையால சாஞ்சிருது. அது மட்டும் இல்லாம மழை பெய்யும் போது வந்து மழை நீரானது வந்து உள்ள இறங்க முடியாம பயிர் பாதிக்கப்படுது. அத அது அது அதை தாண்டி ஆஹ் நீர் மட்டம் வந்து அடியில வந்து அஹ் அதிகரிக்க மாட்டேங்குது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ம- வந்து மண்ணை வந்து பண்பட நம்ம உழுவுறோம்னு வச்சுக்கோங்க. அதுல இருக்கிற அந்த மண் துகள்கள் வந்து ரொம்ப பஞ்சு மாதிரி ஆகி அதோடைய உள்ள இருக்க இடைவெளி வந்து தண்ணி வருதுன்னா அதை இறுகி பிடிக்க வச்சுக்கும். இப்ப மழை நீர் வருதுன்னா அதை வந்து அதை வந்து இறுகி பிடிக்க வச்சு மண்ணை ஆக்கி தண்ணியை வந்து கீழே போக விடாம பாத்துக்கும்.
அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து காற்றோட்டம் கிடைக்கும். இந்த காற்றோட்டம் கிடைக்கிறதுனால என்ன ஆகும்னா, அது வந்து பயிருக்கும் வந்து நல்லா வந்து இதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற மண்புழுவா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அடுத்து வரக்கூடிய உங்களோட நுண்ணுயிரிகள்லாம் இருக்குல்ல, அதோட வளர்ச்சிக்குமே வந்து அதிகமா வந்து இது வந்து உதவும். இது மட்டும் இல்லாம நீங்க ப வ- நம்ம சொல்ற மாதிரி வய வயலை வந்து உழுதா இந்த மாதிரி உழவு பண்ணாதான் விவசாயம் பண்ண முடியுமா அப்படின்னா அப்படி இல்ல. இத மாதிரி அஹ், உணவு ஜீரோ டில்லேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது வயலை உழுகாமலே எப்படி வந்து பயிர் பண்ணலாம் அப்படிங்கறத வந்து மசானப்பு புக்கோகோ அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருப்பாரு. அதை பத்தி உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து நாங்க வந்து டீட்டெயிலா வந்து அதை வந்து சொல்றோம்.